ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி amla knot எப்படி ஈஸியாக போடுறதுன்னு பார்ப்போம். நெல்லிக்காய் முடிச்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஈஸியாக எப்படி போடுறதுன்னு நமக்கு கலைவாணி புருஷோத்தமன் கடையத்துலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, திருநெல்வேலி மாவட்டம். வாங்க அவங்க எப்படி ஈஸியாக போடுறாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வீடியோவை நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் வீடியோ போகும். ஸோ உங்களுக்கு புரிய கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. எப்படி பாருங்கள், எப்படி ஈஸியாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு போட்டு காமிச்சிருக்க நாட்டை விட இது ஈஸியாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூட போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கார்த்திகா மேம் ஃப்ரம் வேலூர், அவங்களும் இமேஜஸ் அனுப்பி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இவங்க வீடியோவாக கொடுத்துருக்காங்க, அவங்க இமேஜஸ் அனுப்பி வச்சுருக்காங்க. நான் அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து தேன்மொழி அக்கா ஃப்ரம் கேரளா, அவங்களும் வந்து ஒரு சின்ன வீடியோ அனுப்பி வச்சுருக்காங்க. எப்படின்னா நம்ம நெல்லிக்காய் முடிச்சு வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்ருக்கோம் அப்படி தானே. போன வீடியோஸ்லாம் நான் ரன்னிங் ஒயர் வச்சு போடுறது தான் நான் காமிச்சிருக்கேன். நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல, அவங்க சொன்ன மெத்தட் வச்சு. அடுத்தடுத்து நான் கூடைகள் போட்டுகிட்டே இருந்ததுனால அதை அப்படியே நான் ஓரமாக வச்சுட்டேன். ஸோ அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் காமிக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் இந்த நாட் படிச்சுக்கோங்க. அதை பார்த்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணாமல், அதாவது ரன்னிங் ஒயரை பண்டிலோடு நம்ம உள்ளே விடுறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் ஈஸியாக எப்படி போடுறதுன்னு தேன்மொழி அக்காவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கார்த்திகா மேம் இமேஜஸாக அனுப்பி வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ரெண்டையுமே காண்பிக்கிறேன், நீங்கள் அது ரெண்டையும் பார்த்தே பழகிக்கலாம். நமக்கு கலைவாணி சிஸ்டர் ரெண்டாவது டைமாக சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது புரியுதா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு ரெண்டாவது ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே சேம் ப்ரொசீஜர் தான், ஆனால் மறுபடியும் அவங்க அனுப்பி வச்சுருக்காங்க. அதாவது எது கிளியராக இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க ரெண்டு வீடியோவாக அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தேன்மொழி அக்காவுக்குள்ளதும் நான் கார்த்திகா அம்மாவுக்குள்ளதும் கொடுக்குறேன். அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த இமேஜஸும் வீடியோஸும் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க நமக்கு நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நமக்கு ரன்னிங் ஒயரை எப்படி பண்டிலோட உள்ளே விடாமல் ஈஸியான முறையில் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டும் சேம் மெத்தட் தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இப்போ நாட் போட புரிஞ்சிருக்கும். இது வந்து நான் சொல்லி கொடுத்த மெத்தடை விட இது ரொம்ப ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் இப்போ அந்த வீடியோஸ் காமிக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் ஈஸியான டிப்ஸ் எதுவும் தெரிஞ்சால் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள், நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதே போல் எலிஃபண்ட் போடுறது, அதாவது யானை, அதை அடுத்து முயல் போடுறது, பூனை போடுறது, இதெல்லாம் ஒருத்தங்க ஒரு அக்கா சொல்லித்தரேன்னு சொன்னாங்க. அவங்க இன்னும் வரலை வீடியோவில். ஸோ வந்தால் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருமா, இதாம்மா சுத்து வயிறு. ஆ இந்த சுத்து வயிறை வச்சு, இது சுத்து வயிறு நீளமாக இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு மடிக்க பார்த்துக்கோ. நான் மடிச்சிட்டேன். ஆ மொதல் பூக்கு மடிக்க மாதிரி அதை மடிக்கணும். ரெண்டாவது ஒயர் ஒரு ஒயர் எடுத்து அதே மாதிரி பூ மாதிரி நம்ம வச்சுருக்கோம் ரெண்டாவது ஒயரு. அப்போது மூணாவது ஒயரையும் அதே மாதிரி எடுத்திருக்கோம்னா மூணாவது ஒயர் பின்னும் போதும் சரி அப்படிம்போது இப்படி பிடிச்சிக்கணும். ரெண்டு பூவையும் சேர்த்து not போல் பிடிச்சிக்கணும். அப்போ நாலாவது வந்து சுத்து ஒயரையும் அதே மாதிரி not மாதிரி மடித்து பிடிச்சிடணும். சுத்து ஒயரை not மாதிரி மடித்து நம்ம பிடிச்சிட்டோம். அப்போ நம்ம ரெண்டாவது கொடுத்ததை வந்து இந்த ஃபஸ்ட்டு பூவில் விட்டுறணும். புரிஞ்சுக்கிட்டு தான் தெரியலை உனக்கு புரியும். ஆனால் ரெண்டாவது வந்து கொடுத்த பூ மாதிரி உள்ள ஒயரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நாட்டில் நம்ம வச்சுக்கிட்டோம். மூணாவது கொடுத்ததை வந்து ரெண்டுலேயும் கொடுக்கும். நீ இது தான் என்ன செஞ்சிருக்கன்னா சுத்து ஒயரை ரெண்டுலேயும் கொடுத்த, அப்படி செய்யக்கூடாது. மூணாவது ஒயரை தான் அதில் கொடுக்கணும். அப்போ நாட் போடணும். இப்போ நம்ம சுத்து ஒயர் நீளமாக அப்படியே இருக்கா? இது ஒரு தடவை உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்க, உனக்கு புரியும். ம் உனக்கு கை மறைச்சிருக்கான்னு தெரில, நான் பா பார்த்துட்டு உனக்கு அனுப்புதேன். ஆ இதுதான் சுத்து வயிறு அதே மாதிரி இருக்கா? நான் சுத்து வயிறை வச்சு மறுபடியும் சுற்றலை, ரெண்டுலேயும் கொடுக்கல, அதை மடித்து விட்டுறணும். என்ன?
அதை நீங்கள் பார்த்து நீங்கள் கூடையில் ஃபாலோ பண்ணி பாருங்கள், போட்டு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு. உங்களுக்கு சரியாக வரும் பட்சத்தில் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நல்லா போட்டிருக்கீங்களா என்ன, உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இமேஜஸ் கார்த்திகா ஃப்ரம் வேலூர் அவங்க அனுப்பிச்ச இமே இமேஜஸ் இதெல்லாம் போட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கான்னு சொல்லுங்கள். Thanks to Kalaivani Purushothaman sister, Kadayam, Tirunelveli district. Thanks to Karthika madam from Vellore district. Thanks to Thenmozhi sister from Kerala. Thank you for all. Keep watching. Please subscribe my channel for more updates. Thank you friends.